471 நாட்கள் சிறைவாசத்துக்கு பின்னாடி இப்பதான் செந்தில் பாலாஜி சிறையை விட்டு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. ஜாமீன்ல வெளியே வந்த அந்த ஒரு காரணத்துக்காகவே தமிழகத்தில் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அதுவும் வந்து குறிப்பா அவருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். பட்டாசு வெடித்து சாலை முழுவதும் கொண்டாடுறாங்க, ஏதோ பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்த மாதிரி. என்னடா நம்மளும் தியாகம் அப்படிங்கிறான். இதைத்தான் ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய சமூக தள வலைப்பக்கத்திலையும் சொல்லியிருந்தாரு. உங்களுடைய தியாகம் பெரிது, உறுதி அதை விட பெரியது அப்படின்றாரு. அப்படி என்ன தியாகம் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு எல்லோ பேரும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இவர் சென்ற காரணம் அப்படின்னா ஊழல் செய்தார், லஞ்சம் வாங்கினார் சென்ற ஆட்சி காலத்தில், அதாவது திமுக ஆட்சி காலம் கிடையாது, அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் வந்து போக்குவரத்து துறை மந்திரியா இருக்கும்போது பல பேருக்கு வந்து வேலை வாங்கி தருவதாக பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதுவும் வந்து அன்னைக்கு வழக்கு தொடுத்தது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு தியாகி அப்படின்னு சொன்ன இதே ஸ்டாலின் தான். இந்த திமுக தான் அன்னைக்கு வழக்கு தொடுறாங்க. வழக்கு தொடுத்து இவர் இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கார், இவ்வளவு பணம் வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு தொடர்ந்து அதனால பிரச்சனை தான் வந்துச்சு. ஆனா அதே இது இன்னைக்கு தியாகி அப்படிங்கிறாரு. அப்ப இன்னைக்கு தியாகினா அன்னைக்கு போட்ட வழக்கு தவறான வழக்கா? ஏன்னா அன்னைக்கு போட்ட ஊழல் பண்ணிட்டார், பணம் வாங்கிட்டார் அப்படின்ற ஒரு வழக்கு திமுக தான் போட்டிருக்கு. திமுக போட்டா இன்னைக்கு தியாகம் பெரியது அப்படின்னு சொன்னா அன்னைக்கு போட்ட அந்த வழக்கு பொய் வழக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. திமுக அன்னைக்கு அதிமுகல செந்தில் பாலாஜி இருந்ததுனால அவர் மேல நாங்கள் பொய் வழக்கு போட்டோம், அவர் வந்து ஊழலே பண்ணல அப்படின்னு இப்ப சொல்ல வராங்களா? அப்ப அன்னைக்கு அவங்க போட்ட வழக்கு பொய் அப்படின்னா இன்னைக்கு தியாகியா தான் அவர் இருப்பார். இல்லைங்க, நாங்க போட்ட வழக்கு தவறே கிடையாது, அவர் செஞ்சது அந்த ஆட்சி காலத்தில் ஊழல் செய்தார், அந்த இப்போ போட்ட வழக்கு எங்களுக்கு வழக்கு பொய் வழக்கல்ல, சரியான வழக்கு அப்படின்னா இன்னைக்கு அவர் தியாகி கிடையாது. அப்ப அவர் ஊழல் செய்தது உண்மை. இதில் எதில் அவர் ஏற்றுக்கொள்கிறாங்க திமுக காரங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எல்லா பேரும் சீமான் மற்ற எல்லா கட்சிக்காரங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாங்க. தியாகம் அப்படிங்கிறது என்ன, அதுக்கு ஒரு அர்த்தம் தெரியுமா?
அதுவும் சிஎம் ஒரு முதல்வர், தமிழகத்தில் முதல்வர் தன்னுடைய கட்சியிலிருந்து ஊழல் செய்து வரார் அப்படின்னா தியாகம் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் காந்தி, இப்படி பல பேர் இருக்காங்க. சொல்லிக்கிட்டு போனா சொல்லிக்கிட்டே போலாம். நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாட்டுக்காக குடும்பத்தை இழந்தவர்கள், நாட்டுக்காக உயிரை துறந்தவர்கள் எவ்வளையோ பேர் இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் தியாகிகள் கிடையாதா? அப்படி என்னையா அவர் தியாகம் பண்ணாரு அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லோரும் கேட்குறாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கிறதுனால செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்காரு, திமுக ஆதரவாளராக இருக்காரு. அடுத்த முறை 2026 அதிமுக வெற்றி அடைந்ததுன்னு வச்சுக்கோங்க, எடப்பாடி மறுபடியும் முதல்வராக வருகிறார் அப்படின்னா செந்தில் பாலாஜி மறுபடியும் என்னுடைய தாய் கழகத்துக்கு போறேன்னு சொல்லி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜம்ப் பண்ணுவது வந்து விளையாட்டு தானே. அதனால இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சி, அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சி தாவுது பெரிய விஷயம் அல்ல. ஆனா அதே இது இன்னைக்கு பட்டாசு வெடித்து கொண்டாடிய அதே திமுக தொண்டர்கள் நாளைக்கு செந்தில் பாலாஜி மாற்று கட்சிக்கு போனால் என்ன செய்வாங்கன்னு உங்களுக்கே தெரியும், கொடும்பாவி எரிப்பாங்க. ஆனா இங்க அவர் செய்து போய் வந்த விஷயம் அப்படின்னா ஊழல், ஊழல் போயிருக்காரு, ஊழலுக்கு வந்திருக்காரு. அப்ப இதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு நாட்டு மீது அக்கறை இருக்கா? அதுவும் அந்த வழக்கை போட்டது திமுக. அப்ப அவங்களே வழக்கு போடுவாங்களாம், அவங்களே வந்து ஜாமீன்ல எடுப்பாங்களாம், கேட்டா தியாகி அப்படிங்கிறவாங்களாம். நல்லா வேடிக்கையா இருக்கு. ஆனா இதையும் நம்புற தொண்டர்கள் இருக்காங்க திமுகவில். பல சமயங்கள்ல அதிமுக ஆட்சியில செந்தில் பாலாஜி இருக்காரு. செந்தில் பாலாஜி இருக்கும்போதே பல மேடைகள்ல, அதாவது கொங்கு மண்டல மேடைகள்ல வந்து பகிரங்கமா பேசினவர் ஸ்டாலின். செந்தில் பாலாஜியுடைய ஊழல்கள், செந்தில் பாலாஜியுடைய அடாவடித்தனம் அப்படின்னு சொல்லி அவர் பேசிய பேச்சுகள் இன்னும் video ஆதாரத்துடன் சமூக வலைதளங்களில் இருக்கு. எப்பனாலும் பார்க்கலாம், எந்த நிமிஷம்னாலும் பார்க்கலாம். செந்தில் பாலாஜி அவ்வளோ பேச்சு பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவரை தியாகம் பெரியது அப்படிங்கிறார். இதைத்தான் சீமான் கேட்டுத்தாரு, உங்க கட்சிக்கு வந்துட்டா ஊழல்வாதியோட தியாகி ஆயிருவாங்களா அப்படிங்கிறார். 471 நாளும் ஜெயிலில் இருக்க வைத்தது அப்படின்னா அது திமுக தான். அவங்களையே ஜெயிலுக்குள்ள போட்டிருக்காங்க. 471 நாள் ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணம் திமுக. இன்னைக்கு ஜெயிலில் இருக்கும்போது கூட செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு தூரம் வந்து விமர்சனம் பண்ணாங்களா, இல்லை செந்தில் பாலாஜியை இந்த அளவு அவரை வந்து தூற்றுனாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ அவர் வெளியே வந்த உடனே நமது முதல்வர் போட்ட அந்த வரிகள் உன் தியாகம் பெரியது, உறுதி அதை விட பெரியதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதனாலேயே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். அப்ப அவருக்கு அவமானமும் கொடுப்பது திமுக, ஜெயிலையும் கொடுத்தது திமுக அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்திருக்கார். வந்த உடனே விடுதலையாகி வரலங்க, அவர் ஜாமீன்ல தான் வந்திருக்காரு. சரி, பட்டாசு போட்டாங்களே, பட்டாசு எதுக்குப்பா போட்டாங்க? தொண்டர்களோடு சொல்லுவாங்க, நாங்க செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனே கிடைக்காதுன்னு நினைச்சேங்க, ஜாமீனே கிடைக்காதுன்னு நினைச்சேன், பா ஜாமீன் கிடைச்சிருச்சு, அதனாலதான் அவர் சந்தோஷத்துல தான் பட்டாசு வெடிக்கிறோம் அப்படின்னு. அப்ப அவங்களாலேயே நம்ப முடியல, நம்ப முடியாத ஒரு விஷயத்த வந்து நடந்திருக்கு. அதனாலதான் வந்து அவ்வளவு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து அங்க சிறைச்சாலையில போய் அவர் வந்து மலர் தூவி அப்படியே ஒரு ஒரு ராஜ உபச்சாரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே ராஜ உபச்சாரத்துல வந்து அவருக்கு அப்படியே அழைச்சிட்டு வராங்க. ஒரு என்னமோ வந்து இராணுவத்தில் போய் பாகிஸ்தானோட சண்டை போட்ட மாதிரி, தீவிரவாதிகள் ஒரு 10 தீவிரவாதிகளை அடித்து சுட்டு கொண்ட மாதிரி அப்படியே அவ்வளோ வரவேற்புகள் இருக்கட்டும். அரசியல் தானே. ஏன்னா இன்னைக்கு தொண்டர்களுக்கே தெரியல. ஏன்னா தொண்டர்களை எப்படி ஏமாத்துவது அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும். மக்களை ஏமாத்துவது எப்படி அப்படிங்கிறது வந்து அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும். இது ஒரு முன் உதாரணமாக போகுது அப்படிங்கிற ஒரு கவலை தான். ஏன்னா இன்னைக்கு ஊழல் செய்துட்டு வந்திருக்காரு, வரும்போதே வந்து இவ்வளோ உபச்சாரம், இவ்வளோ ஒரு ஒரு ராஜ மரியாதை அப்படிங்கும்போது அடுத்தடுத்து எல்லா கட்சியிலும் பல கட்சியில் ஊழலுக்கு போகிறவங்க, அடுத்து வெட்டுக்குத்துல போகிறவங்க, கொலை பண்ணிட்டு போகிறவங்க, திருட்டுத்தனத்தில் உள்ள போகிறவங்க, அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கேங் அவங்க உறவினர்களை வச்சுக்கிட்டு உடனே அந்த இடத்துல மேலதெல்லாம் கொட்டிக்கிட்டு அப்படியே இதே மாதிரி வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புக்கு முன் உதாரணமாக இருக்கும். இது எப்படிப்பா முன் உதாரணமாக ஆகும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதே இது மதுரையில் திருமங்கலத்தில் சட்ட சபை தேர்தல் நடக்குது. அப்போ மு க அழகிரி என்ன பண்ணார்னா அந்த தொகுதியில் பணத்தை அள்ளி எறிஞ்சார், பணத்தை அள்ளி இறைச்சாரு. அது வந்து தமிழகம் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எல்லா தொகுதியிலும் பணத்தை அள்ளி வீச ஆரம்பிச்சாங்க. இதனால என்ன ஆச்சுனாங்க, தேர்தல் அப்படின்னாலே பணத்துடைய கலாச்சாரம் வந்து உதயமாக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி தான் நீ அடுத்து ஊழல் செய்து போனாலும், திருட்டுத்தனம் செஞ்சுட்டு போனாலும், கற்பழிப்பு பண்ணிட்டு போனாலும், இது எந்த விதமான பல விஷயங்களுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வர ஆளுக்கு ஃபுல்லாக அவங்க உறவினர்களும் நண்பர்களும் எல்லோரும் இதே மாதிரி பண்ணி ஒரு ராஜ உபச்சாரத்தோட அழைத்து வருவதற்கான இது ஒரு முன் உதாரணமோட அமைஞ்சிடும். இதை வந்து மக்கள் தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ராஜேந்திர பாலாஜி சாதாரண ஒரு மினிஸ்டர் தான், ஊழல் பண்ணியிருக்காரு அதிமுக ஆட்சியில். இப்போ வெளியே வர ஜாமீன்ல அப்படின்னா ஒரு லெவலில் போய் வரவேற்றுட்டு வர்றது தப்பு இல்லை. அதுக்கு என்னமோ இவ்வளோ பிரம்மாண்டம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து என்ன சொல்லணும்னா, நீ தியாகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே வார்த்தைகள் இதே நமது முதல்வர் வந்து தன்னுடைய தந்தை செய்ததோடு சொல்லியிருக்காரான்னு தெரியல. டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து பலமுறை சிறை சென்றிருக்கிறார், அதை யாரும் மறுக்க முடியாது. அவர் சிறை சென்றது எல்லாமே வந்து மொழிப்போருக்காகவும் நம்மளுடைய தமிழகத்திற்காகவும் பல விஷயங்களுக்கு வந்து அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, பாளையங்கோட்டை ஜெயிலில் போயிருக்காரு, பல இது பண்ணியிருக்காரு. அவர் ஊழலுக்காக போல அப்படி சொல்லலாம். ஆனால் அவரை கூட வந்து அவருடைய பிள்ளை இவர் தியாகம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. யார? டாக்டர் கலைஞரோட தியாகம் அப்படின்னு சொல்லல. ஆனால் இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி தியாகம் அப்படி சொல்றது தான் பல பேரை வந்து கொந்தளிக்க வைக்குதுன்னு அப்படி சொல்லலாம். அப்ப நம்மளோட சுதந்திர போராட்ட தலைவர்கள்லாம் தியாகிகள் இல்லையா? இதை நீங்க தான், மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.